உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா. இந்த படத்திற்கு இசைக்கோர்ப்பு பணியில் ஈடுபடுவதற்கு MSV TK Ramamurthy இவங்களை அப்படி கூட்டு போய் பெங்களூருக்கு தனியாக கடத்திட்டு போயிட்டாங்க. இந்த கர்ணனுக்கு தெரியாத வில் வித்தையே கிடையாது. ஆனால் குருட்சேத்திர போரில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்த சாரதி அவரே கர்ணன்ட்ட வந்து ஒரு சூழல்ல, கர்ணா நீ இறக்கத்தான் வேண்டும், நான் கற்ற வித்தைகள் என் வீரங்கள் எல்லாம் வெளிக்காட்டாமலேயே நான் இறந்து விட வேண்டுமா கிருஷ்ணா? என்னை நாளை உலகம் என்ன சொல்லும்? கடைசி நேரத்திலும் கூட அர்ஜுனின் அம்புபட்டு கர்ணன் இறக்கவில்லை. கர்ண மகாராஜா சபையைச் சேர்ந்த வீரர்கள் அந்த சிறுவனை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டு எல்லைக்குட்பட்ட பாடசாலைக்கு இந்த சின்ன பையன் தீ வச்சுதான் மகாராஜா. இவர் உடனே, எப்பா இந்த வீரர்கள் சொல்வது உண்மையா? பாடசாலைக்கு தீ வைத்தாயா? அந்த பையன் ஆமாம் அரசே ஒத்துக்கொள்கிறான். நடிகர் திலகத்தின் நடிப்புக்கு எத்தனையோ படங்கள் உதாரணம். கர்ணன் ஒரு மாபெரும் உதாரணம். கர்ணன் படத்திலேயே எத்தனையோ காட்சிகளை சொல்லலாம்.